ஓம் விநாயகா போற்றி. பிறப்பு முதல் இறப்பு வரை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அதிர்ஷ்டமாகவும் ஆனந்தமாகவும் மற்றும் கௌரவம், அது பதவி, பட்டம் போன்ற சுற்றம் சூழம் அனைத்துமே சுபமாக அமைந்து வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருப்பவர்களின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக ஒருவர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்றாலே முதலில் அவர் பிறக்கும்போது அமையும் லக்னம் நன்றாக அமைந்திருக்கணும். நன்றாக என்றால் பனிரெண்டு ராசிகளில் ஏதோ ஒரு ராசியில் தான் லக்னமாக அமையும். ஆனால் அந்த ராசி சுப ராசிகளாக இருந்து அந்த ராசியை சுப கிரகங்களின் தொடர்புடன், அதாவது பாவக்கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐவர்களின் தொடர்பு இல்லாமல் இருந்து சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனி புதன், குரு இவர்களின் தொடர்போடு அமைந்திருப்பது அதிர்ஷ்டமான அமைப்பாகும். அந்த லக்கணம் வலுப்பெறுகிறது. எனவே நன்மைகள் அதிகம் ஏற்படும். முதல் அமைப்பு இந்த அஸ்திவார அமைப்பு இந்த லக்னமாகும். அடுத்து அந்த லக்னத்துக்கு அதிபதி அந்த கிரகம் வலுவாக இதேபோல் பாவ கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் சுப கிரகங்களின் தொடர்புடன் சுபத்துவமாக என்று அமைந்திருந்தால் லக்னம் லக்னாதிபதி வலு பெற்றுவிட்டால் ஜாதகர் வலுவான அமைப்பில் பிறந்திருக்கிறார் என்று முதலில் கணக்கிட்டு கொள்ளலாம். அதாவது அவருடைய பிறப்பில் நன்மைகள் அதிகம் நடக்கும், தீமைகள் அவருக்கு வர வராது. வந்தாலும் நன்மைகள் வலுவில் அவர்கள் அந்த தீமைகளை தவிர்த்து விட நிவர்த்தி செய்துவிட முடியும். வலுவான அமைப்பு ஜாதகர் இருப்பதால். என்றால் ஒரு பலமாக இருந்தால் எதிரிகள் வீக்காக உள்ளவர்களை எளிதில் அவர்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்று விடுவார்கள். எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள் என்றாலும் எதிரிகளை வென்றுவிடும் அமைப்பை வலுவை இவர்கள் பெறுகிறார்கள். அடுத்ததாக முதல் அமைப்பு லக்னம் லக்னாதிபதி வலுவுடன் அமைந்தது. அதேபோல் ராசி அடுத்து லக்னத்துக்கு விதிக்கடுத்து மதி தானே. விதி மதி கதி, விதிக்கடுத்து மதி. மதி எவ்வாறு இருக்க வேண்டும், சந்திரன் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஏனென்றால் நாம் அன்றா பிறக்கும்போது அன்று தினமும் ஒரு சஞ்சார நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார்.
அன்று நாம் பிறக்கும் அன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த நட்சத்திரம் அமைந்த ராசி ஜென்ம ராசியாகும். இதேதான் இந்த நட்சத்திரம் ராசியும், அதாவது வளர்பிறை நிலை ஒன்று, தேய்பிறை நிலை சந்திரனுக்கு இரண்டு ஒன்று. வளர்பிறையில் முழு பலம் பெறும் பௌர்ணமி அதியோகம் அமைப்பில் பிறப்பவர்களுக்கு சந்திர பலம் அதிகமாக இருக்கும். சந்திரன் உடல் மனதை குறிக்கும் கிரகமாகும். எனவே சந்திராபலம் அதிகம் உள்ள அமைப்பில், அதாவது பௌர்ணமிக்கு அருகில் அல்லது பௌர்ணமி நாளில் சிறப்பாக பாவர்களின் தொடர்பின்றி சந்திரன் அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி அமர்ந்திருக்கும் போது அந்த ராசியும் சந்திரன் அமர்ந்த ராசியும் சுபக்கிரகங்களின் தொடர்போடு வலுவுடன் அமைந்திருப்பது உடல் மனம் ரீதியாக நல்ல வலுவாக செயல்படும் அமைப்பாகும். லக்கணம் வந்து நம்ம ஜாதகத்தில் ஏற்படும் அனைத்து பலன்களையும் நிர்வகிக்கும் அதிக அதிகாரம் படைத்தவர் லக்கணம். ராசி சந்திரன் என்ற ராசி என்பது கோச்சாரத்தில் ஏற்படும் அனைத்து பலன்களையும் கட்டுப்பாட்டுக்குள் நிர்வகிக்கும் பலம் படைந்தவர் ராசிநாதன், ராசி சந்திரன் ஆகும். எனவே ராசிநாதனும் சந்திரனும் வலுவாக இருப்பது சிறப்பாகும். லக்னம் நம்முடைய உடல், அதாவது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் மற்றும் நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் குறிக்கும் நிர்வகிக்கும் இடம் லக்னமாகும். உடல் மனம் ரீதியாகவும் அன்றாடம் நடக்கும் நமது பலன்களை நிர்ணயிக்கும் கோச்சாரநாதனாகிய சந்திரனும் ஜாதகத்தில் வலுவுடன் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் வலுவுடன் அமைந்துவிட்டால் விதியும் மதியும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து இவர்களும் வலுவு இன்னும் பலமாக அஸ்திவாரம் நான்கு தூண்கள் மூணு கோணங்கள், நான்கு தூண்கள் போன்ற அமைப்புகளிலும் இவர்கள் வலுவுடன் இருக்க வேண்டும் அல்லவா ஒரு கட்டிடம் என்றால். அதே போல்தான் இவர்களும் இவர்கள் லக்கணத்திற்கு திரிகோணஸ்தானங்கள் எனக்கூட ஐந்து ஒன்பது அதிர்ஷ்டஸ்தானங்களாகவும் கூறப்படும், லட்சுமி ஸ்தானங்களாகவும் கூறப்படும். இவைகள் திரிகோணஸ்தானங்கள். இந்த திரிகோணஸ்தானங்கள் மிக முக்கியமாகும். ஏனென்றால் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் என்று சொல்லப்படும் ஆன்மீக அமைப்பாகும். பூர்வ புண்ணியம் என்றால் நம்முடைய பாட்டன் பாட்டனார் அவர்கள் முன்னோர்கள் அவர்கள் வகைகளில் கிடைக்கும் நமக்கு அனைத்து பலன்களும் பூர்வீகத்தை குறிக்கும். பூர்வீக சொத்துக்கள், இப்போ அவர்கள் சம்பாதித்து வைத்த சொத்துக்கள் பலமாக இருக்கும். அப்போ பூர்வ புண்ணியம் பலம் பலமாக இருந்தால் அந்த சொத்துக்களும் பலமாக இருக்கும். அவர்களுடைய கௌரவம், பெயர், புகழ், அந்த பெயர் புகழ் நமக்கு நம்ம நமக்கு ஒரு பயன் தரும் அமைப்பில் இருக்கும். பாட்டன் பெயரை சொல்லி பதவிக்கு வருபவர்கள் ஏற்கனவே சொல்லியது போல் உண்டு.
அந்த வகையில் அவர்கள் ஒரு கொடுத்து வைத்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். அப்பொழுது பாட்டன் ஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானமாக கூறப்படுகிறது, ஐந்தாம் இடம். அதேபோல் நம் வாழ்க்கைக்கு பிற்பகுதியிலும் புத்தர்களால் பெருமைப்படும் அமைப்பும் பலர் பலருக்கு உண்டு. ஆக அது புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடமாகும். எனவே இந்த ஐந்தாம் இடம் அதனால்தான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இது பூர்வீக சொத்துக்களையும் பாட்டன் வகை சொத்துக்களையும் பெருமைகளையும் நாம் அடையும் அமைப்பாகும். அதேபோல் புத்திர பெருமைகளையும் நாம் அடையும் அமைப்பாகும். ஆகவே தான் ஐந்தாம் இடம் மிக முக்கியம். அடுத்தது இதற்கு துணை அமைப்பான ஒன்பதாம் இடம். யார்? நம்ம தந்தை, தந்தை தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள், அது பலமாக அமைந்திருக்கு. அது ப அமைந்து விட்டாலே பாக்கியம். பாக்கியம் நம்ம அனைத்து வித பலன்களையும் அடைவதற்கு தந்தையினுடைய அமைப்புகளும் வலுவான அமைப்புகளும் நமக்கு உதவி செய்யும். இதைத்தான் பாக்கியஸ்தானமாக குறிப்பிடும், துணை அதிர்ஷ்டஸ்தானமாக குறிப்பிடும். ஒன்று அஞ்சு ஒம்பது நன்றாக இருந்தால் அதிர்ஷ்டங்களும் அதிகமாக ஒருவருக்கு கிடைக்கும். இந்த அமைப்பு. அடுத்தது பாட்டன் தந்தை, இந்த வகையில் நமக்கு சொத்துக்கள் வகையிலும் பெருமைகள் வகையிலும் நம்ம அடையக்கூடிய பலன்கள் முன்ன பின்ன நமக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டு நல்லா வலுவாக இருந்து விட்டால் நமக்கு அஸ்திவாரம் தூண்கள் நன்றாக இருக்கிறதால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வலுவாக இருக்கும். இந்த அமைப்பும் வலுவாக இருக்கும். அடுத்ததாக இந்த அமைப்புக்கு அடுத்தது கேந்திரங்கள், நான்கு தூண்கள், அவைகளும் ஓரளவுக்கு கை கொடுக்கும் வகையில் கேந்திரங்களிலும் நல்ல லக்ன யோகாதிபதிகள் அமர்ந்து சுப சுபத்தன்மையுடன் அமைந்து வலுப்பெற்றிருப்பது சிறப்பாகும். மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்களில் எதிரி ஸ்தானங்கள் வலுவிழந்து பலமிழந்திருப்பது சிறப்பாகும். இந்த வித அமைப்பில் ஜாதகம் அவருக்கு அமைந்திருக்கும். இதில் மிக சரியான ஒரு அமைப்பாக, இன்னும் முக்கியமான ஒரு அமைப்பாக, அவருக்கு பருவ வயதில் அந்த லக்னத்தின் யோகாதிபதி கிரகங்களின் திசைகள் நடக்கும். பருவ வயதில் என்றால் இருபது டு ஐம்பது வயதுகளில் அவருக்கு யோகாதிபதியின் திசைகள் நல்ல வலுவான அமைப்பில் யோகத்தை கொடுக்கும் அமைப்பில் அமையும் போது அவருடைய வாழ்க்கை தரம் மிக அவராலும் சுய முன்னேற்றம் அடைந்து பேரும் புகழும் பதவியும் பட்டமும் பெற்று சந்தோஷம் மகிழ்ச்சியும் ஆனந்தமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அவருக்கு வாழ்க்கை அமைந்து விடுகிறது. இவைகளின் அமைப்புகளில் தான் ஒருவரின் வாழ்க்கை தரம் அமையும். இதில் படிநிலையாக பங்கங்கள், மற்ற பாதிப்புகள், வலு, ஆட்சி, உச்சம், பகை, இந்த வகையில் வலுவிற்கேற்பவும் அதிர்ஷ்ட பலன்கள் படிநிலையாக கிடைக்கும். எனவே ஒருவர் அதிர்ஷ்டமாகவும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஜாதக அமைப்பு வலுவாக இருக்கும். அவர்களுக்கு அசுப கிரகங்களின் திசையில் கூட அந்த அசுப பலன்களை நிவர்த்திக்கும் வலிமை அந்த லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதிக்கு இருப்பதால் எதையும் தாங்கும் பலத்துடன் அவர் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமுடனும் மகிழ்ச்சியுடனும் ஆனந்தமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் வாழ்கிறார்கள். எனவே உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். உங்களுக்கும் எப்படி இருக்கிறது என்று அறிந்து அதன் வழியில் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வாழ்த்துக்கள்.